Raji Beauty and health. தலைக்கு எண்ணெய் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து இது நல்லெண்ணெய், இதுதான் தேய்க்க போகிறப்ப. இது வந்து நான் டெய்லி உச்சந்தலையில் வைப்பேன். கொஞ்சமாக எடுத்து தலையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சைடில் பேக் சைட்லலாம் கீழே நெல்லி தேய்க்கலாம், அதான் தேய்ப்பேன். நல்லெண்ணெய் இந்த அளவு தான் எடுத்து உச்சந்தலையில் இப்போ உச்சந்தலையில் தேய்ச்சிட்டுனா இப்போது இந்த எண்ணெய் வந்து கீழே நெல்லி தைலம். நான் வீட்டிலே இது வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். இது சைடில் பேக் சைடில் இவ்வளோ தான் எண்ணெயை அப்ளை பண்ணுவேன், இதுக்குமே அப்ளை பண்ண மாட்டேன். இந்த அளவுக்கு தேய்ச்சாலே போதும். நான் எப்பயுமே இந்த முடிக்கெலாம் தேய்க்க மாட்டேன். தேய்க்காம மண்டைக்குள்ளே தான் நல்லா வந்து உள் ம மண்டை அடிமண்டை வரைக்கும் தேய்ச்சிடுவேன். கீழாநெல்லியும் வச்சுருக்கேன். அதே மாதிரி கரிசலாங்கண்ணி அரைச்சா கருப்பு கலரில் மாறும் பார்த்தீங்கன்னா, அந்த கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, அதுவும் வந்து தனியாக வச்சுருக்கேன். இப்படி தான் எண்ணெய் அப்ளை பண்ணிக்குவேன் எப்பயுமே.